விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனிக்கிழமை, பங்குனி மாதம் 15ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக மெயினாக யாருக்கு சந்திராஷ்டமோ, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இரவு 8:15 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் ரேவதி நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அமாவாசை திதி மாலை 5:12 வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறமேல் பிரதம திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு 8:15 வரைக்கும். அதற்கப்புறமேல் மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. மக நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 8:15 வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் பூர நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக வெங்கடேச பெருமாள். இன்னைக்கு பசுக்களுக்கு உணவு தானம் வழங்குறதும், பசுக்களுக்கு சேவை செய்கிறதும், பசு தனிமரம் தோப்பாகாது, பசுக்கள் எங்கே கூட்டமாக இருக்கோ அங்கே பசுவை பின்புறமாக நமஸ்காரம் செய்கிறதும், அந்த பசுக்களுக்கான உணவு தானத்தை சிறிய அளவுக்கு வழங்குவதும் இந்த அமாவாசைக்கு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் உத்திரட்டாதி ரேவதிங்கிற ரெண்டு நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல் மேஷராசி நேயர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வருது வருது, விலகு விலகு, என்னது காத்திருக்க வேண்டிய அமைப்பு. Call waiting, phone waiting, all waiting. சந்திரனே உங்கள் ராசிக்காக வெயிட்டிங்கில் இருக்கார், வந்துக்கிட்டே இருக்கார் அப்படின்னு, இதோ போக போகிறோம், இதோ கிளம்ப போகிறோம், இதோ வரப்போகிறோம் அப்படின்னு. ஃபுட்டு, ட்ராவல், அக்காமடேஷன், அப்புறம் மூட்டை முடிச்சு சாமான் செட்டு கட்டணும்ல. நமக்கு வேறு இந்த வெளியில் சாப்பிட்றதுன்னாலே பிடிக்காது. அதுவும் ஆறுன சாப்பாடுன்னா சுத்தமாக பிடிக்காது. சாப்பாடு சூடாகவும் இருக்கணும். இந்த hot pack hot pack, hot case hot case, இந்த மைக்ரோவேவ் ஓவன் கொஞ்சம் சூடாக தான் இருக்கணும் அப்படின்னு.
உணவை சூடாக தேடி போக வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த காஃபி டீ கொஞ்சம் சூடு பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆறி போச்சு மாறி போச்சுன்னு சொல்கிற தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் உங்கள் ராசிக்கு வர வரைக்குமே இந்த ஆறி போச்சு மாறி போச்சுன்னு சொல்கிறதெல்லாம் இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெற்றி வேணுமா போட்டு பாருடா எதிர்நீச்சல். எவ்வளவு அலையிறீங்களோ, எவ்வளவு மூச்சை போட்டு பேசுகிறீங்களோ, எவ்வளவுக்கு கன்விக்ஷன் ஒத்துக்க வைக்கிறீங்களோ, எவ்வளவுக்கு பாடுபடுறீங்களோ, கடின உழைப்பு எவ்வளோ கொடுக்குறீங்களோ, அந்த அளவுக்கு வெற்றி வாகை சூட வேண்டிய அமைப்பு. பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவி, அதாங்க போயம் போயம். நீங்கள் ஒன்று இங்கிலீஷ் போயமா தமிழ் போயமா இல்லை தெலுங்கு போயமான்னு கேட்காதீங்க. பாட்டுடை தலைவன் உங்களை முன்னிறுத்தி தான் இன்றைக்கி எல்லா காரியமும் செய்வாங்க. உங்களை முன்னிறுத்தி தான் எல்லா பேச்சும் பேசுவாங்க. தலைவர் திமிங்கலந்தானுங்கோ, இந்த பெயர் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களை தலைவனாக ஏற்றுக்கிட்ட ஒரு கூட்டம் இது. சேர்ந்த கூட்டமே தவிர நீங்கள் காசு கொடுத்து சேர்த்த கூட்டம் இல்லை. நீங்கள் ஏதாவது நல்லது பண்ணுவீங்கன்னு காத்திருக்க ஒரு கூட்டம், உங்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். அவங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. ஒன்றே ஒன்று, கோவப்பட்டு மட்டும் திட்டிடாதீங்க, ஆத்திரப்பட்டு பேசிடாதீங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் லாஸ்ட் மினிட் சப்மிஷன், டேட்டு முடிய போகுது, மாத கடைசி சார், அமௌண்ட்டை எதிர்பார்த்து இருக்கேன் சார், வர மாட்டேங்குதே, வர்றேங்கிறாங்க தர்றேங்கிறாங்க, ஆனால் தர மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு இந்த வரலையே தரலையேங்கிற விஷயம் மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போது படபடப்பு, லாஸ்ட் மினிட் டிசிஷன், டக்குன்னு முடிச்சிடலாமா முடியலையேங்கிற ஏக்கம் மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். ஏக்கத்துடன் கூடிய ஒரு நாள். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த வந்துச்சா வரலையா, இந்த வெந்துச்சா வேகலையா, நொந்துச்சா நோகலையா, ஆனால் அந்த மடம் ஆகலைன்னா என்ன மடம், சந்த மடம் தான் கடகராசி நேயர்களே. நம்மளோட சொந்த மடம் நொந்த மடம். இது என்ன இருக்குது, காரியம் ஓகேன்னா நம்ம போக போகிறோம், இல்லையா பேசாமல் செவனேன்னு வீட்டில் இருக்க போகிறோம் அப்படின்னு உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் காப்பாற்றி கொள்ள வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கோட்டை குறுக்கால போட்டு தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிற தருணம். இந்த கட்டதுரைக்கு நம்மக்கிட்ட வம்புக்கு வர்றதே வேலையாக இருக்குல்ல. நீங்கள் இன்னைக்கு கைப்பிள்ளையாக இருக்க வேண்டிய அமைப்பு, எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்க வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். எந்த உண்மையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நீங்கள் எடுத்தது எல்லாமே இன்றைக்கி தேவையில்லாத அணி தான், தேவையில்லாத வேலை அப்படிங்கிறது இருக்கும். பற்றாக்குறைகள், சார் பெட்ரோல் பாருங்கள் டேங்கில் சிவப்புக்கு கீழே வந்துருச்சு, அப்புறம் நீங்கள் தான் போடணும், மாத கடைசியாக வேறு இருக்குது, லைட்டாக போடுவோமா இல்லை பாதி மட்டும் போடுவோமா, 10ங்கிற இடத்துல 5, 5ங்கிற இடத்துல 3, 3ங்கிற இடத்துல 2, 1க்கு பாதியாக கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி போமா, இந்த மிச்சம் மீதி சொச்சம்னு சொல்கிற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடிய பெட்ரோல் பம்ப், ஃபியூவல் பம்ப், எரிபொருள், கேஸு, சிலிண்டர், ஆமாம் சார், ஆமாம் சார், புக் பண்ணணும் சார், காத்திருக்கேன் சார், வெயிட்டிங்கில் தான் ஓடுது சார், இந்த ஆட்டோமேட்டட் ப்ராசஸ் வேறு தெரியல சார், இந்த கூகுள் பேலாம் வேறு சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது, ஏதோ சர்வர் டவுனுன்னு வருது அப்படின்னு. சிம்மராசி நேயர்களே உங்கள் சர்வர் இன்றைக்கி நல்லா இருக்குது. ஆனால் பாருங்கள், இந்த டெக்னிக்கல் சர்வர் சரியாக வேலை செய்யலை. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை அடுத்தவர்கள் மீது பழி போடாமல் இருந்தாலே இன்றைக்கி நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். நடப்பது நாராயணன் செயல், நான் ஏன் அடுத்தவங்களை நொந்துக்கணும், என் விதிக்கு நான் என்ன நொந்துக்கிறேன் அப்படின்னீங்கன்னா பரவாயில்ல. அதே மாதிரி அடுத்தவங்களை விமர்சனம் செய்யாத கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் இன்னைக்கு ஜெயமாகும். குறை பேச மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன், யாரை பற்றின குறையும் நான் தொடமாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ரொம்ப நல்லது. குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, மகிழ்ச்சி, டிசிஷன் மேக்கிங், ஏதாவது முடிவு எடுக்கணும்னா இன்னைக்கு ரொம்ப சரியானதான முடிவு அப்படிங்கிறது இருக்கும். தள்ளி போடுறதுக்கும் யோசிக்காதீங்க, உடனே பண்ணுறதுக்கும் பேசிக்காதீங்க. இறங்கிட்டீங்க அப்படின்னா தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு, வந்தால் வருது போனால் போகுது, பார்த்துக்கலாம் ஒரு கை அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த என்டர்டெயின்மெண்ட்டு அது கொஞ்சம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிற தருணங்கள். ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தி இருக்குது சார், டென்ஷன் ஜாஸ்தி இருக்குது சார், தூங்க முடியல சார், கண்ணு பாருங்கள் கருவளையமே போட்டுருச்சுங்கிற அளவுக்கு தூக்கமின்மை இருந்துக்கிட்டு இருக்கும். தூங்கும்போது கூட ஃபோனையே இப்படியே பார்த்துட்டு எதையோ யோசிச்சுக்கிட்டு மனப்போராட்டம் பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எதிரியினுடைய ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது அப்படிங்கிறது எதிர்ப்புகள் பலமாக இருக்கும். கன்விக்ஷன், உங்களை பற்றின விமர்சனங்கள் நிறைய எடுத்து வைப்பாங்க. இதெல்லாம் ஏற்றுக்காதீங்க. காய்ச்ச மரம் கல்லடி வாங்கும். துலாம் ராசி நேயர்களே நான் சொல்கிறேன், நீங்கள் காய்க்கிறீங்க, அதனால் உங்களை கல்லால் அடிக்கிறாங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி வேலை செய்கிறவங்க கிட்ட தான் வேலை சொல்ல முடியும். நீங்கள் வேலை செய்கிற பிள்ளை இல்லையா, அதனால் உங்ககிட்ட வேலையை சொல்கிறாங்க. வேலைன்னு வந்துட்டா நீங்கள் வேற வெள்ளைக்காரன். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்து இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது, டேஞ்சர், கொஞ்சம் உஷார் ஆயிக்கங்க. இந்த hidden cost, extra number, extra cost, இந்த அது வரைக்கும் வந்தீங்கன்னா இவ்வளவு, இது ஸ்பெஷல் சர்வீஸு, இது இவ்வளவுன்னாங்கன்னா இந்த ஸ்பெஷல் சர்வீஸ்லாம் எங்களுக்கும் தெரியுமப்பா, இதெல்லாம் வேணாம்ப்பா, இன்றைக்கி கொஞ்சம் செலவு ஜாஸ்தி தான்ப்பா இருக்குது அப்படின்னு. செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி எதுங்கிறது தெரியாது, செலவு பண்ணதுக்கப்புறம் தான் ஐயோ நம்மக்கிட்ட இருக்கிறத உருவிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு நினப்பு வரும். பிள்ளைகளிடத்துல கோபதாபங்களை தவிர்த்துக்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அதே மாதிரி இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் ரொம்ப புத்திசாலித்தனம், ஸ்மார்ட்டு, அவங்கக்கிட்ட பேசி நம்ம ஜெயிக்க முடியாது. குழந்தைகள்கிட்ட பேச்சுவார்த்தையில் தோல்வி அடைந்தால் வாழ்க்கையில் வெற்றி காணலாம் விருச்சிகராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எப்பவும் பாருங்கள், குண்டு எட்டத்துலேருந்து வந்தால் நம்ம வீசிடுவோம். இந்த குண்டு கிட்டத்துலேருந்து வந்தால் தான் கொஞ்சம் கஷ்டமே. இந்த பக்கத்து வீடு, எய்த்த வீடு, நம்ம சிநேகிதர்கள், நட்புகள், அவங்க ஏதாவது ஒரு விமர்சனம் சொல்லிட்டாங்கன்னா நமக்கு தாங்காது. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது. தனுசு ராசி நேயர்களே, தள்ளி வைக்கவும் முடியாது. கொஞ்சம் இவங்கக்கிட்ட கொஞ்சம் கரடியாக பேசி சில காரியங்களை ஒத்துக்க வச்சோம் அப்படின்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. விமர்சனங்கள், யார் மனசுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத நம்மளால் சொல்ல முடியுமா? முடியாது. மனசில் என்ன நினைக்கிறாங்கங்கிறதும் நமக்கு தெரியாது. வஸ்திரங்கள் பிரமாதமாக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், அயன் பண்ண வஸ்திரம் மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. ஆமாம் சார், ஆமாம் சார், இந்த செய்யலாமா வேணாமாங்கிற இது எனக்கு முடிவெடுக்க முடியல அப்படின்னு, இந்த முடிவெடுக்க முடியலன்னு சொல்கிற தருணங்கள் நிறைய இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மனக்குழப்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இந்த மனசு இந்த மீன் மார்க்கெட் மாதிரியே கியாமியா கியாமியா கியாமியான்னு இருக்குது சார், ஒரே நெருடலாக இருக்குது அப்படின்னு. யாரை நம்புறதுன்னு தெரியல, யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல. இந்த நம்பிக்கை உள்ள தீர்மானமா, நம்பிக்கை இல்லா தீர்மானமா, அச்சோ அதெல்லாம் இப்போ நம்ம சொல்ல முடியாது. வாக்குறுதி ரொம்ப முக்கியம் மகர ராசி நேயர்களே. நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்றிடுவேனா அப்படிங்கிற தருணங்கள். மாத கடைசியில் பற்றாக்குறையினுடைய இறுக்கங்கள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. கொஞ்சம் ஷார்ட்டேஜாக தான் போகிற தருணங்கள். உணவுப் பொருள், மருந்து, மல்லிகை, மாத்திரை, இதில் பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி வண்டியை கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்து தான் ஆகணும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை நீங்கள் ரிவர்ஸ் எடுக்கிறீங்களோ ஃபார்வர்டு எடுக்கிறீங்களோ சொல்லிட்டு மட்டும் செய்யுங்க. அதே மாதிரி please, sorry, excuse me, thank you, இந்த வார்த்தைகளை கும்பராசி நேயர்கள் நிறைய பயன்படுத்துறதுக்கு கற்றுக்கணும். கோவப்படக்கூடாது. என் அதிகாரம்னு சொல்லக்கூடாது. என் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் தான் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. ஜோதிடத்தில் பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு, அகம்பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு. ஆணவத்திற்கோ அகம்பாவத்திற்கோ விமோச்சனம் ஜோதிடத்தில் கிடையாது. அதை நீங்கள் தான் சரி செஞ்சுக்கணும். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் கும்பராசி நேயர்களே. இன்னைக்கு பணிவுடன் இருந்தீங்கன்னா நிறைய காரியங்கள் ஜெயிச்சு முடிப்பீங்க. உங்கள் பெயர் புகழ் அடுத்தவர்களுக்கு தெரியும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பெருமையும் புகழும் உங்களுக்கு பின்னாடி வரும். சந்திரனே கொஞ்சம் ஜாலியாக முன்னாடி தான் போயிட்டு இருக்கிறாரு. அப்போ பாக்கி இருக்க விஷயம்லாம் பின்னாடி வரும்ல. எந்த ராஜா எந்த பட்டணம் போனால் என்ன, நான் ஜாலியாக தான் இருப்பேன். நான் என் வேலையை நான் செய்வேன், என்னோட கடமையை நான் செய்வேன். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, உண்மை, உழைப்பு, உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உங்கள் போல்ட்னஸ். அட ஏன்பா இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போ, அதுக்கு எதுக்கு இப்படி மறைச்சு பேசுகிற, ஒளிச்சு பேசுகிற, மாற்றி பேசுகிற, வர்றேங்கிற தரமாட்டேங்கிற, தர்றேங்கிற தரமாட்டேங்கிற அப்படின்னு. தில்லா நேர்பட பேசு, நிமிர்ந்து நில், அச்சம் தவிர, ஈகை திறன். அடடா என்ன ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னு. இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுங்கிற விஷயம்லாம் இன்றைக்கி மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ அப்படின்னு வெண்ணிலவை வரவேற்க வேண்டிய தருணங்கள். கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, கலர் கலரான பேக்கரி ஐட்டம்ஸ் சந்தோஷம் தரும். இனிப்பு பொருள் மகிழ்ச்சி தரும். பூ, மலர், மாலைகள் உங்களை தேடி வரும். ஒன்றே ஒன்று, சுகர் லெவல் ஏறாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அளவை தாண்டாமல் இனிப்பு பொருள் எடுத்துக்கோங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவாக நினைக்கிற ஆதிசங்கரர் மனசில் பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து அவருக்கு காவலாக இருக்க 7 முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.